நான் சொன்னேன், பனியால் நனைந்தும் வெயிலால் அலைந்தும் பசியால் அலைந்தும் உளவா அநியாய வெங்கண் அளவால் இறந்த அதிபாவம் என்கொல் அறியேன் தனியே கிடந்து விடநோய் செறிந்து தரை மீது உருண்ட மகனே இனி யாரை நம்பி உயிர் வாழ்வோம் எந்தம் இறையோனும் யானும் அவமே. அதே மாதிரி அதானே சார் இருக்கு இதுன்னு. ஆமாம்மா அப்படித்தான் இருக்கு, பரவாயில்லையே நீ கவனத்துக்கு கொண்டு வந்துட்டியே. அது சின்ன நமக்கு வந்து அது என்ன, நான் அதாவது பெரியவர், நான் அடிக்கடி சொல்லுவேன், பெரியவங்க நிஜமாவுமே ஒரு சமையல் பண்ணாங்கன்னா சின்ன குழந்தைங்க அதுங்களும் சமையல் பண்ணுறேன்னு ரெண்டு காய்கறி எடுத்து நறுக்கும். அதே மாதிரி பெரியவர்கள் ஏதாவது பூஜை பண்ணாங்கன்னா நம்ம சின்ன படம் வச்சுட்டு அந்த மாதிரி ஐயா அவ்வளோ பெரிய விஷயத்தை மேடையில் பேசுகிற போது நம்ம சின்ன விஷயத்தை இந்த குழந்தைங்க விளையாடுற மாதிரி போய் காட்டணும்னா அதையும் மதித்து நாம் செஞ்ச சாப்பாடை குழந்தைங்க செஞ்ச சாப்பாடை பெரியவர்கள் சாப்பிட்ற மாதிரி, குழந்தைங்க செய்கிற பூஜையில் பெரியோர்கள் வந்து கலந்து கொள்வது மாதிரி நாம் சொல்கிற சின்ன விஷயத்திலையும் கலந்து கொள்ளக்கூடிய பேரன்பும் அதை அங்கீகரிக்கக்கூடிய பெரும் மரியாதையும் அவருக்கு இருந்தது என்பது வந்து அவரை பற்றி ரொம்ப நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அறிஞர் சார் வந்து எப்படின்னா அறிஞனுக்கு அறிஞர். அவர் ஒரு உதாரணம் சொல்கிறாரு. உலகத்திலேயே எது மிகவும் கடினமான விஷயம் என்றால் அந்த மன்னிக்கும் பண்பை மனிதன் வளர்த்து கொள்வது தான் ரொம்ப கடினமான விஷயம். இதையும் கம்பன் மேடையில் தான் சொல்லுகிறார். கம்பனிலிருந்து ஒரு இடத்தை தொட்டு காட்டி சொல்லுகிறார். எந்த இடம்னாக்க, தயரதனால் துறக்கப்பட்டு விட்டார் கைகேயியும் பரதனும். இப்ப சீதை வருகிறாள். சீதை மேல் கடுஞ்சொற்களை பேசுகிறான் ராமன். அப்ப இந்த கடுஞ்சொற்கள் ரொம்ப எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறது. அவள் தீக்குள் புகுகிறாள். தீவேந்தன் அவளுடைய கற்பின் திறத்தை தாங்க முடியாமல் கொதித்து நிற்கிறான். அந்த சூழலில் சிவபெருமான் கண்ணுதலோன் தயரதனை அழைத்து நீ சென்று இந்த நிலைமையை கையாளு என்று சொல்லி அனுப்புகிறார். இப்போ தசரதன் வருகின்ற பொழுது ரொம்ப அழகாக வேடிக்கையாக சொல்லுவார், பழக்க தோஷம் போகாதல்லவா. ரவீந்திரநாத் தாகூர் எழுதுகிறார், கற்குவியல்களுக்கு நடுவிலே ஒரு மாணிக்கம் இருக்கிறது. அந்த மாணிக்கத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற பொழுது ஒவ்வொரு கல்லாக ஒருவன் அகற்றிக்கொண்டே வருகிறான். அகற்றிக்கொண்டே வருகின்ற பொழுது அகற்றக்கூடிய அந்த பழக்கத்தினாலும் வேகத்தினாலும் கையில் ஒரு மாணிக்கம் வருது. மற்ற கற்களை தூக்கி போட்டதை போல மாணிக்கத்தையும் தூக்கி வீசி எறிந்து விடுகிறான். இது எல்லோருக்குமே வந்து வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய ஒன்று என்பதை போல தசரதன் வரத்தை கொடுத்துத்தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஆளானான் என்றாலும் திரும்ப வந்து வரம் கேள் என்று சொல்லுகிறான், அந்த மாணிக்கத்தை எடுத்து வீசியவன் போல என்று ரவீந்திரநாத் தாகூர் சொல்லக்கூடிய ஒரு உதாரணத்தை அங்கே பொருத்தி காட்டி, இப்போ வாரம் கேள் என்று ராமனிடம் சொன்ன பொழுது ஏற்கனவே என் மனைவி இல்லை என்று தசரதன் ஒதுக்கிவிட்டான். இப்ப தசரதனுக்கு மனைவி அல்லாதவள் தனக்கு தாய் என்று இவன் சொல்ல முடியாது என்றால் தந்தையின் சொல்லை மீறியதாக ஆகிவிடும். இப்ப வரம் கேட்க வேண்டும் ராமன். என்ன வரம் கேட்கிறான் என்றால், தீயல் என்று நீ துறந்த தெய்வமும். இந்த தெய்வமும் என்று சொல்ல போடுறான். பதவி யாரால் போனதோ அதற்கு காரணமான நபரை தெய்வம் என்று ஒருவன் சொல்வான் என்றால் மன்னிக்கும் பண்பு அவனிடம் எவ்வளவு பெரிய இடத்திலே இருந்திருக்கிறது என்பதை கம்பன் காட்டுகிறான் என்று இவ்வளவு உதாரணங்களை சொல்லி அந்த மன்னிக்கும் பண்பை பற்றி அவர் பேசிவிட்டு ஒரு அது பெரிய விஷயம் இல்லை, கம்பன்ல இருக்கிறத எடுத்து சொல்லிடலாம். ஆனா அதுக்கு ஒரு நடைமுறை உதாரணம் சொன்னார். அது யாரை வச்சு சொன்னார்னா, அவர் ரொம்ப நேசிக்கக்கூடிய ரொம்ப மதிக்கக்கூடிய டாக்டர் ஔவை நடராஜன் அவர்கள் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். அதை குறிப்பிட்டார் அந்த மேடையில. டாக்டர் ஔவை அவர்களிடம் ஒரு பெரிய பெருந்தகையாளர் தான் அவரும். ஆனா நமக்கு என்னன்னா, அடுத்தவங்களை கொஞ்சம் சங்கடப்படுத்தி பார்ப்பதிலே துன்பப்படுத்தி பார்ப்பதிலே ஒரு பெரும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவர் வந்து டாக்டர் ஔவையாரிடம் கேட்டாராம், ஏ சார், நீங்க இவர் 3 முதல்வர்களிடமும் ஒரே பதவியை வகித்து இருந்தார், 3 பேரிடமும் அவரால் பண்பாக நடந்து கொள்ள முடிந்தது. ஆனா அவர் அதை அப்படி பார்க்கல. அது எப்படி சார் நீங்க 3 பேர்கிட்டையும் விழுந்து கிடக்குறீங்கன்னு கொடுமையான ஒரு சொல்லை சொல்லுகிறார். இப்ப நம்ம கிட்ட அந்த மாதிரி ஒரு கேள்வியை யாராவது கேட்டால் நம்ம எவ்வளவு சங்கடப்பட்டுருவோம். இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு, இந்த சம்பவம் நடந்த பொழுது ஐயா இருந்திருக்கிறார் போலும், அவன் கேட்ட கேள்வி கொடூரமானது, ஆனா ஐயா அதை எப்படி கையாண்டாருன்றது தான் அவருடைய பண்பை குறித்தது. அது ராஜா, அது அப்படி இல்லப்பா, நான் எப்பவுமே விழுந்து தான் கிடக்கிறேன், என் எதிர் வந்து நிக்கிறவங்க தான் மாறி மாறி வந்து 3 பேர் நிற்கிறார்கள்னு அதையும் ஔவை அவர்கள் வந்து அழகாக கடந்து போனாராம். இதை சொல்லிட்டு கேட்கக்கூடியவர்கள் எவ்வளவு கொடூரமான கேள்வியாகவும் இருக்கலாம், அவர்களை பதில் சொல்வதற்கு ஒன்று அவர்களை கடுமையாக பேசிவிடலாம், இல்லை என்றால் கடந்து போய்விடலாம். ஆனால் ரெண்டையும் செய்யாம நான் அப்படியே தான் விழுந்து கிடக்கிறேன், ஆனா வந்து நிற்பவர்கள் தான் மாறி மாறி நின்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பேசுவது எங்க அவருக்கு ஞாபகம் வருகிறது என்றால், மன்னிப்பை பற்றி கம்பனிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை பேசுகின்ற பொழுது தன்னை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒருவனை கூட மன்னித்து பெருந்தன்மையாக போய்விட்ட டாக்டர் ஔவை என்ற தன்னுடைய அறிஞருடைய நட்பை பாராட்டுவதை அவர் பேசுகின்ற பொழுது அவருக்கு தோன்றுகிறது என்று சொன்னால், தனக்கு சமமானவர்களையும் அவர் எப்படி மதித்தார், தான் படிக்கிற ஒவ்வொரு இலக்கியத்திலையும் வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை எப்படி பொருத்தி பார்த்து அவர் அதை பார்த்தார் அப்படின்றத யோசிக்கின்ற பொழுது மிக வியப்பாக இருக்கு. அறம் என்பதை அவர் மூன்றாக பிரித்து பேசுகிறார் கம்பன்.
மன அறம், சொல்லறம், அப்புறம் செயல் அறம். இந்த மன அறம், சொல்லறம், செயல் அறம் என்ற மூன்றை அவர் பிரித்து பேசுகின்ற பொழுது அவர் எடுத்துக்கொண்டு போவது எப்படின்னாக்க திருக்குறளுக்கு போய்விடுகிறார். திருக்குறள்ல இருக்கக்கூடிய விருந்தோம்பல், ஒப்புரவு, ஈகை இந்த மூன்று குணங்களையும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றை அவர் மனமரம் விருந்தோம்பலுக்கு ஒன்று, ஒப்புரவுக்கு வந்து ஒன்று, ஈகைக்கு ஒன்று என்று மூன்று உதாரணங்களை எடுத்து சொல்லி இறப்பவர்களுக்கு கொடுப்பது, ஏழைகளுக்கு கொடுப்பது, முன்பின் தெரியாதவர்களுக்கு கொடுப்பது என்று மூன்றாக அதை பிரித்துக் கொள்கிறார். இறப்பவர்களுக்கு கொடுப்பது ஒப்புரவு, ஏழைகளுக்கு கொடுப்பது ஈகை, முன்பின் அறியாதவர்களுக்கு செய்வது விருந்தோம்பல். அதை தயரதன் செய்தான் என்று சொல்லிவிட்டு பரதன் வந்து தயரதன் இறந்து போனவுடன் அவருடைய உடல் எண்ணெய் கொப்பரையிலே வைத்திருக்கிறார்கள். அதை பார்த்து விட்டு பரதன் அழுகிறான். இப்ப இந்த இடத்துல வந்து விளக்கம் சொல்ல வந்தவர்கள் ரெண்டாக விளக்கம் சொல்லுகிறார்கள். ஐயா மாறுபடுகின்ற பொழுது முன்னர் விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்வதிலிருந்து அவர் விளக்கம் சொல்வதற்கு மாறுபடுகின்ற பொழுது ரொம்ப ரொம்ப நயமாகவும் நாகரீகமாகவும் மாறுபடுவது. நாங்கள் அடிக்கடி நம்ம சொல்லுவோம், I beg to differ அப்படின்னு. When you are differing, why do you beg அப்படின்னா, I beg to differ என்பதிலே என்ன இருக்கிறது என்றால், நான் உங்களிடமிருந்து மாறுபடுகிறேன், ஆனால் நான் மாறுபடுவதற்கான அந்த செயலை செய்கின்ற பொழுது உங்களிடம் இறைந்து கொண்டு கேட்டுக்கொள்கிறேன், நான் உங்களிடமிருந்து ஒரு நயத்தக்க நாகரிகத்தோடு ஒரு விஷயத்திலே மாறுபடுவது. அப்படி பரதன் தயரதன் ஏன் இந்த உலகத்தை விட்டு போனான் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பாடலை விவரிக்கக்கூடிய இடத்திலே முன்னோர்கள் எல்லாம் என்ன சொல்லி வைத்து சென்றிருக்கிறார்கள் என்றால், இங்கே ஈகைக்கோ விருந்தோம்பலுக்கோ அல்லது ஒப்புரவுக்கோ வந்து இறைந்து பெற்றுக்கொள்வதற்கான ஏழைகளோ பிச்சைக்காரர்களோ அயோத்தியில் யாருமே கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது தயரதன் இவர்களுக்கெல்லாம் கொடுக்காமல் மேலுலகத்திற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய யாசகம் பெறுவதற்கு கொடுப்பதற்காக சென்று விட்டான் என்று சொன்னால் அந்த பொருள் சரியாக இருக்காது. ஏனென்றால் அயோத்தியிலே யாசகம் பெறுவதற்கு யாருமே இல்லை என்பது முடிந்த முடிவு. அப்ப யாசகம் பெறுவதற்கு யாருமே அயோத்தியிலே இல்லாத பொழுது இங்கிருப்பவர்களுக்கு யாசகம் கொடுத்தது போதாதென்று அங்கிருப்பவர்களுக்கு யாசகம் கொடுக்க சென்றாயோ என்று பரதன் சொன்னால், இங்கு யாசகம் பெற்றவர்கள் பெறுவதற்கு ஆட்களே இல்லை என்ற அந்த கருத்து அடிபட்டு போய்விடும் என்பதனால், இங்கு யாசகம் பெறுவதற்கு ஒருவரும் இல்லை என்பதனால் மேலுலகத்தில் யாசகம் பெறுவதற்கு யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு கொடுக்கலாம் என்று எண்ணி சென்று விட்டாயோ என்று பரதன் சிந்தித்தான் என்று சொன்னால்தான் அது சரியான கருத்தாக இருக்கும். அப்படித்தான் அது இருக்க வேண்டும் என்று மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டு ஐயா அவர்கள் அதை பதிவு செய்கிறார். இப்ப சென்னை கம்பன் கழகம், அமரர் அழகர் சாமி, தேப்போமி, அண்ணாமலை பல்கலைக்கழகம், மூவா இவங்க எல்லாருமே முன்னர் சொன்ன கருத்தை பதிப்பிக்கின்ற பொழுது ஐயா மட்டும் அதிலிருந்து முரண்பட்டு அது அப்படி அங்கே இருக்க முடியாது.